ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மங்களூர் போண்டான்னு சொல்லுவாங்க. மசாலா போண்டா சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாப்பிட சொல்ல நல்லா சாப்பிடுவாங்க எல்லாரும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான அளவு உளுத்தம்பருப்பு ஊற வச்சு மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும், இட்லி பதத்தில் இருக்கணும். மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். கடலை மாவு ஒரு ஸ்பூன், ஆப்ப சோட்டா மாவு அரை ஸ்பூன், கலரு கேசரி மாவு வந்து கேசரி கலர் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போடணுங்க. நான் வந்து அரிசி மாவு வந்து மறந்துட்டேன், அப்புறம் போட்டேன் நான். நீங்கள் போட சொல்ல இப்பயே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து விழுந்தால் இந்த மாதிரி ஷேப்பில் விழணும். அப்படியே மூடி வச்சுட்டு மசாலா ரெடி பண்ணலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. கடுகு உளுத்தம்பருப்பு, கடுகு போட்டு தாளிச்சிட்டு உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டு பொன்னிறமாக வதக்கிக்குங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை பொடியை நற்க நறுக்கி இதில் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்ததுன்னா நல்லா இருக்குங்க. பூண்டு இடித்து போடுங்க, இஞ்சி இடித்து போடுங்க. இந்த இடித்து போடுற அந்த வாசனை தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மசாலாக்கு. தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், தனியாத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகா மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா பொடியை நறுக்கி இதில் போட்டிருக்கேன். வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சுட்டு இப்போ வதக்கி வச்சுருந்த இந்த வெங்காயத்தோடு நம்ம போட்டு கலர வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கலரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கா, காரம் கம்மியாக இருக்கான்னு சொல்லிட்டு இந்த நேரத்துலையே பார்த்து கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நல்லா சூப்பராக மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம அப்படியே எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு எவ்வளோ சைஸ் உங்களுக்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பண்ணிக்குங்க. நான் சின்ன சின்ன உருண்டையாக உருண்டை பண்ணிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு நான் உருண்டை உருட்டி எடுத்துக்கினேன். இப்போ இந்த மைதா மா இப்போ அந்த மாவு மிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தியா. அப்போ நான் அப்போ தான் யோசனை பண்ண, அச்சோ நம்ம வந்து அரிசி மாவு போட மறந்துட்டோமேன்னு. திரும்பவும் அரிசி மாவு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. அதனால தான் நான் முதலே உங்ககிட்ட அரிசி மாவு போட்டுடுங்க அப்படின்னு சொன்னேன். கடாயில் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ இந்த உருண்டையை இந்த மாவில் போட்டுட்டு ஸ்பூனில் அப்படியே எடுத்து மேல் நோக்கி ஊற்றுங்க.
ஒரு ஒரு உருண்டையாக நம்ம வந்து முதல்ல முதல்ல ஒரு உருண்டை போட்டு பார்க்கலாம். எதுக்கு மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னேன்னா எண்ணெய் குடிக்காது. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் நிறைய மா மாவில் தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்துட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். பாருங்கள், இதில் பாரு எண்ணெயே பிடிக்கல பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாலு நாளாக அஞ்சு அஞ்சா நீங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றி கடாயில் வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் பன்னீர் வச்சுக்கலாம், மஷ்ரூம் வச்சுக்கலாம், இல்லை வெறும் பட்டாணி வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இல்லை வெறும் காய்கறிங்க மட்டும் கூட வச்சுக்கலாம். கோஸு, பீன்ஸு, கேரட்டு எல்லாமே போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு பிசைஞ்சிங்கன்னா நல்லா உருண்டை பிடிக்க வரும். உங்கள் விருப்பம்தான். ஆனால் மங் மங்களூர் போண்டாக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் ஃபேமஸ்ஸு. ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, எல்லாமே பொரித்து நம்ம எடுத்துட்டோம். தட்டில் எடுத்து வச்சுட்டு பாருங்கள், எண்ணெயே பிடிக்கல. எவ்வளோ நல்லா சூடாக நல்லா இருக்குது பாருங்கள். கொஞ்சம் காரம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடுறீங்க.